லக்ஷ்மி தேவியிடம் பணம், வெற்றி அல்லது அறிவு என எதையும் கேட்பதை கற்பனை செய்து பாருங்கள். விஜயன், ஒரு எளிய விவசாயி, இந்த இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்கிறார் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். நீடித்த செல்வம் மற்றும் மகிழ்ச்சிக்கான ஆச்சரியமான திறவுகோலை கண்டறியவும். விஜயன், 50 வயதான விவசாயி, இந்தியாவில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் தனது மனைவி சாந்தா மற்றும் அவர்களது மகள் ராணியுடன் வசித்து வந்தார். தினமும் காலையில் வயல்களில் தனது நாளை தொடங்கும் முன் விஜயன் மகாலட்சுமி தேவியின் கோவிலுக்குச் செல்வார். ஆழ்ந்த பக்தியுடன் பிரார்த்தனை செய்வார். கடின உழைப்பு இருந்தபோதிலும் அவர் தனது வாழ்க்கையை சமாளிக்க போராடினார். ஒருநாள் ராணியின் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இருப்பினும் விஜயன் மிகவும் கவலைப்பட்டாரவது வருமானம் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யவே போதுமானதாக இல்லை. இப்போது அவர் திருமணத்திற்கான கூடுதல் செலவை எதிர்கொண்டார். சோகமும் அவநம்பிக்கையும் கொண்ட விஜயன் கோயிலுக்குச் சென்று ஆழ்ந்த பிரார்த்தனை செய்து கண்ணீர் மல்க தேவியிடம் உதவி கேட்டான். அவர் வியக்கும் வகையில் மகாலட்சுமி தேவி பிரகாசமாகவும் கனிவாகவும் அவர் முன் தோன்றினார். அவள் சொன்னாள், விஜயன், உங்கள் நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு என்னை கவர்ந்தது. உங்கள் போராட்டங்களை நான் அறிவேன். எனவே நான் உங்களுக்கு ஒரு வரம் தருகிறேன். உங்களுக்கு தெரியும், நான் 8 வெவ்வேறு வடிவங்களில் இருக்கிறேன். ஆதிலட்சுமி, ஆன்மீக செல்வத்தின் தெய்வம். தனலட்சுமி, பொருள் செல்வத்தின் தெய்வம். தானியலட்சுமி, விவசாயத்தின் தெய்வம். Gaja Lakshmi, விலங்கு செல்வத்தின் தெய்வம். Santana Lakshmi, குழந்தைகளின் தெய்வம். Dhairya Lakshmi, தைரியத்தின் தெய்வம். Vijaya Lakshmi, வெற்றியின் தெய்வம். Vidya Lakshmi, அறிவின் தெய்வம். நீங்கள் ஒரு வடிவத்தை தேர்வு செய்யலாம். அவர் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் வீட்டில் இருப்பார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒருவரை மட்டுமே தேர்ந்தெடுக்க முடியும். குழப்பத்துடன் வீடு திரும்பிய விஜயன் சாந்தாவிடம் தேர்வு பற்றி விவாதித்தார். அவள் அவனிடம் ஒரு ஆலோசனையை கிசுகிசுத்தாள். குழப்பமாக இருந்தாலும் அவர் அவளை நம்பி தனது முடிவைக் கொண்டு கோவிலுக்கு திரும்பினார். விஜயன் தேவியிடம் பணிவுடன், அம்மா, தைரியத்தின் தெய்வமான தைரிய லக்ஷ்மியே என் வீட்டுக்கு அழைக்க விரும்புகிறேன். அதற்கு தேவி சிரித்துக்கொண்டே, உன் மனைவி புத்திசாலி. தைரிய லக்ஷ்மியை தேர்ந்தெடுப்பதன் மூலம் என்னுடைய 8 வடிவங்களையும் உங்கள் வீட்டுக்கு அழைக்கிறீர்கள். ஏன் தெரியுமா? விஜயன் பயத்துடன் அவளை பார்த்து, இல்லை அம்மா என்றான். மகாலட்சுமி தேவி விளக்கினார், எனது அனைத்து வடிவங்களும் தைரிய லட்சுமியுடன் மட்டுமே செயல்பட முடியும். தைரிய லட்சுமி இல்லாமல் மற்ற எந்த வடிவங்களும் தனித்தனியாக செயல்பட முடியாது. தைரியம் இருக்கும் இடத்தில் மற்ற எல்லா வடிவங்களும் அவளை பின்தொடர்கின்றன.
தைரியத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான செல்வங்களையும் பெற்றுள்ளீர்கள். தைரியம்தான் எல்லா வெற்றிக்கும் செழுமைக்கும் அடித்தளம். பொருள் செல்வம் வந்து சேரும் அதே வேளையில் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளவும் மற்ற செல்வங்களைப் பெறவும் தைரியம் நமக்கு வலிமை அளிக்கிறது. தடைகளைத் தாண்டி நமது இலக்குகளை அடையவும் எந்தச் சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியைக் காணவும் இது நமக்கு உதவுகிறது. உங்களுக்கு கதை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள. நன்றி.